வீடு ஒன்று வாடகைக்கு வருது. வாடகை வந்து ஐயாயிரரூவா, அட்வான்ஸ் வந்து இருபதாயிரரூவா வரும். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு அட்டாச்சு பாத்ரூமோடு வரும். பாத்ரூம் வந்து இந்தியன் டைப்பில் வரும். தண்ணி வசதி இருக்குது. போர் வாட்ரு இருபத்தி நாலு மணி நேரம் தண்ணி இருக்குது. நல்ல தண்ணி மட்டும் வாங்கிக்கிறணும். அக்குவா போடணுன்னா போட்டுக்கலாம். வாடகை வந்து ஐயாயிரரூவா மட்டும்தான். வீடு வந்து கீழ் வீடு, சேஃப்டியான ஏரியா தான், சேஃப்டியான லொக்கேஷன். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்டயே பேசி முடிச்சுக்கலாம். எந்த வித கமிஷனும் கிடையாது. ஐயாயிரரூவா மட்டும்தான் வாடகை. வீடு கீழ் வீடு. லொக்கேஷன் வந்து எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒத்தக்கடைக்கு பக்கத்தில் வரும் வீடு. ஐடி கம்பெனிக்கு ரொம்ப பக்கம், மாட்டுத்தாவணி ஐடி கம்பெனிக்கு, ஹெச்சிஎல் கம்பெனிக்கு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். மெம்பர்ஷிப் அமௌண்ட் வந்து இருபத்தொம்பது ரூபா வரும். பைக் பார்க்கிங் இருக்குது, நிப்பாட்டிக்கலாம். வீடு ரொம்ப சேஃப்டியான வீடு.